Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. என்னை தோக்கடிக்கணும்னு தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் தாரா உன்னால் கண்டிப்பாக வந்து என்னை ஜெயிக்கவே முடியாதுன்னு மாறி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தாரா வந்து சொல்கிறாங்க, இத்தனை நாள் வந்து நீ ஏகப்பட்ட விஷயத்தில் என்னை தோக்கடிச்சிருக்கலாம், எனக்கு பல்பு கொடுத்துருக்கலாம். ஆனால் இந்த விஷயத்தில் நான் உன்னை ஜெயிக்கவே விட மாட்டேன். ஏன்னா கம்பெனியை பொறுத்தளவு நான் தான் தேவி. இந்த விஷயத்தை நீ கையில் எடுத்து ஜெயிச்சிட்டேன்னு வச்சுக்கேன், நீ அடுத்த தேவி ஆயிடுவ. அதுக்கு நான் விடவே மாட்டேன்னு தாரா ஒரு பக்கம் மல்லு கட்டிக்கிட்டு இருக்காங்க. நீ ஆரம்பத்தில் என் வீட்டுக்குள்ளே வரத்துக்கே தயங்கி தயங்கி வந்த ஞாபகம் இருக்கா அந்த விஷயம்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல தாரா. அப்போ எப்படி என் வீட்டில் என்னோட அதிகாரம் பறந்துச்சோ அதே மாதிரி திருப்பி எல்லாத்தையும் நான் மாற்றி காட்டுறேன். அப்படியா? நிச்சயம் அப்போனா திருந்த வாய்ப்பு இல்லை. காலம் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்காது. அதை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டு திருந்துற வழியை பார்க்கணும். நீங்கள் திருந்த மாட்டீங்க. நீங்கள் யார் என்ன ஏதுன்னு உங்கள் முகத்திரையை கூடிய சீக்கிரம் நான் கிழிச்சு காட்டுறேன் அப்படின்னு அதிரடியாக மாதம் வந்து பேசிட்டு அப்படியே வெளியில் வந்து வராங்க. நம்ம மாறி வெளில வந்தோன்னு ஆசினி வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, ஃபேக்ட்ரியில் இந்த மாதிரி பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தாரா வெளியே போனால் தானே இது மாதிரியெல்லாம் பிரச்சனை பண்ணுவா. தாரா வெளியே போகாத அளவுக்கு நான் ஆப்பு வைக்காமல் விட மாட்டேங்கிற மாதிரி அருமையாக மாதம் வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஆசினி குடுகுடுன்னு மாறிக்கு வந்து போகிறாங்க. சூர்யாவை பார்க்குறாங்க. செல்லம் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி பாப்பா கிட்ட பேசுகிறாங்க. தூக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா ஆமாங்கிற மாதிரி சொல்லும்போது, அப்புறம் குழந்தைய தூக்கிக்கலாம், எனக்கு ஃபோனில் வந்து ஒரு நம்பர் போட்டு கொடு அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து ஃபோனை கொடுத்தோன்னே ஃபோன் டிஸ்பிளே ஆன் பண்ணோன்னா மார்க் ஃபோட்டோ வந்துடுது அப்படின்னு நம்ம சூர்யா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. மார்க் ஃபோட்டோவா? அப்போனா ஆதாரம் இங்கே தான் இருக்கும், வீடியோ ஏதாவது இருந்தால் பாரு அப்படின்னு சொல்லும்போது ஏற்காட்டில் வந்து தாரா வந்து மார்க்கு கிட்ட பேசுகிறது எல்லாத்தையும் வந்து வீடியோ ஆதாரமாக எடுத்து வச்சுருக்காங்க. அப்போனா அம்மா தான் இதுக்கு பின்னாடி முழுசாக வந்து இருந்திருக்காங்களா? தெரியாமையே போச்சே, எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம். இப்பயே கீழே போய் உண்டில்லன்னு ஆக்குறேன் அப்படின்னு சொல்லி சூர்யா பேசும்போது இன்னும் ஏகப்பட்ட வீடியோலாம் இருக்குது, அதையும் கேட்போம்னு சொல்லி ஒன்று ஒன்று வீடியோவும் வந்து கேட்டு முடிச்சிடுறாங்க. இது எதுவும் கனவு இல்லைங்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஊர் பக்கம் சூர்யாவால் இதை ஜீர்ணிச்சிக்கவே முடியல. அம்மா போய் இப்படி ஏமாற்றிட்டாங்களே, அப்படி நான் என்ன அம்மாவுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டேன், அவங்கள வீட்டை விட்டு துரத்துனேன்னா ஒட்டுமொத்த சொத்தும் அவங்க பேரில் தானே இத்தனை வருஷம் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது நான் எந்த விதத்துலையும் தப்பே பண்ணவே இல்லை. எங்கள் அம்மா இப்போ கேட்டால் கூட எல்லா சொத்தையும் எங்கள் அம்மா பேரில் எழுதி கொடுத்துருவேன், கையெழுத்து போட சொன்னால் போடுவேன். அப்படி இருக்கும்போது எனக்கு இவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் செய்வாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. மார்க் ஏதோ வந்து கடைசி நேரத்தில் பேசியிருக்காருல்ல, அதையும் கேட்டுருவோன்னு சொன்னோன்னே தேவியை பற்றி இருக்கிற ரகசியம் வந்து உடஞ்சிருச்சு. அப்போனா நம்மளோட தேவி அம்மா தான் நம்மளோட உண்மையான அம்மாவா? இத்தனை நாள் இது தெரியாமல் போச்சேங்கிற மாதிரி சூர்யாலேருந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறப்ப வீட்டில் இருக்கிற எல்லார்ட்டையும் வந்து சொல்லுவோம், சங்கரபாணி சித்தப்பா கூட இப்படி பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி குடுகுடுன்னு வந்து சூர்யா வந்து கீழே இறங்கி வராங்க. எல்லாரையும் கூப்பிட்றாங்க நம்ம மாதிரி அப்பன்னு பார்த்து தாராவும் வந்துடுறாங்க, சங்கரமணி வந்துடுறாங்க. சிஸ்டர் ஏதோ வந்து வில்லங்கம் பெருசாக இருக்கும் போல இருக்குது, மாறி வந்து செம்மையாக முறைக்கிறா, அதுவும் சூர்யா முன்னாடி என்ன கண்டுபிடிச்சிருப்பா, சேச்சே அப்படியெல்லாம் ஒரு ஆதாரமும் கிடைக்காது அப்படின்னு சொல்லி தான் கேஷுவலாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சுங்கிற விஷயம் வந்து மாரிக்கு வந்து தெரியுது, நம்ம தாராக்கு தெரில. என்ன ஆச்சு? சில பேருக்கு நல்ல விஷயமா நடந்திருக்கு, சில பேருக்கு கெடுதல் விஷயமா நடந்திருக்கு, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது தாரா முன்னாடி நிற்கிறாங்க. நீங்கள் அன்றைக்கி ஏற்காடு வந்தீங்களா? மொட்டையாக இது மாதிரி ஏற்காடு வந்தீங்கன்னு கேட்டால் நான் என்னத்தை சொல்ல முடியுங்கிற மாதிரி தான் சங்கரபாணி கேட்குறாங்க. ஓ அப்படியா, எனக்கு குழந்தை பிறந்துச்சுல்ல அன்னைக்கு நீ ஏற்காடு வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே தாரா வந்து சொல்கிறாங்க, அன்றைக்கி தான் ஆஸ்னிக்கு வந்து இது மாதிரி வந்துச்சுல, குழந்தைய பார்த்துக்கிட்டு நாங்கள் வந்து இங்கே இருந்தோம், நாங்களாம் வரவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது சூர்யா வந்து செம்மையாக முறைக்கிறாங்க. சிஸ்டர் மாறி கேள்வி கேட்க கேட்க சூர்யாவோட ரியாக்ஷன்லாம் வேறு மாதிரி போகுது, என்ன நடந்துச்சுன்னு ஒன்றும் புரியல. அப்படிங்களா? ஆனால் நீங்கள் சொல்லாத விஷயத்த இந்த ஃபோன் வந்து சொல்லிடுச்சு, நான் வந்து ஆதாரம் புரியுமா தான் வந்து சொல்லியிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, இது கையில் இருக்கிற ஃபோன் யாரு தெரியுமா? மார்க்கோட ஃபோன் அப்படின்னு சொல்லும்போது நான் பேச வேண்டியது நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி சூர்யா கையை பிடிச்சி தாரா முன்னாடி நிப்பாட்ட வைக்கிறாங்க. நம்ம மாறி, அம்மா நீங்கள் போய் இப்படியெல்லாம் கேவலமாக வேலை செய்வீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, இத்தனை நாளாக வந்து நான் தேடிக்கிட்டு இருந்த அந்த பொண்ணு நீங்கள் தானா? நம்ம குடும்பத்தையே பழி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு ஒரு லேடி இருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அவங்க நீங்கள் தான் இருப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. எங்கள் அம்மா தேவி அம்மாவுக்கு மேலே தானம்மா உங்களை வச்சு பார்த்துருந்தேன், அப்படி இருக்கும்போது நீங்கள் என்னை பழிவாங்க இப்படியெல்லாம் முயற்சி பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது போலீஸ்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி பார்த்தா போலீஸும் வந்துடுறாங்க. அந்த இடத்துல அதிகாரிங்க வந்தோடனே இனிமேட் நான் இங்கே இருக்கிறதுல அர்த்தமே இல்லைன்னு சொல்லிட்டு தாரா அது மாதிரி பண்ணிடுறாங்க. அப்பான்னு பார்த்து கதவை திறந்தோன்னே, சிஸ்டர் என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டீங்களே சிஸ்டர், இனிமேட்டு எனக்கு யார் இருக்கா என்ன இருக்காங்கிற மாதிரி சங்கரபாணி வந்து கற்று கத்துன்னு கத்துறாங்க. பார்த்தா இது எல்லாம் சங்கரபாணியோட கனவு போல் காட்டுறாங்க. அப்படியே இந்த விஷயத்தை வந்து எல்லாரும் முன்னாடி வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. நம்ம சங்கரபாணி அப்படியே கத்திக்கிட்டே கீழே இறங்கி வராங்க. எல்லாரும் வந்துடுறாங்க அந்த இடத்துல. தாராவும் வராங்க. என்னடா ஆச்சு உனக்கு? சிஸ்டருக்கு வந்து இது மாதிரி ஆயிடுச்சுன்னு நான் கனவு கண்டேன்னு ஆசினி கிட்ட கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. சித்தப்பா எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, நான் வச்சுருந்த காயினை அங்கே வச்சேனா இல்லையா? சித்தப்பா எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது சூர்யா வந்துடுறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் ஏற்காடு வந்தோமா, கடைசி நேரத்தில் உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சா, அதிகாரியை கூப்பிட்டியா, தாராவோட முகத்தர கிழிஞ்சதுனால மாறி வந்து ஜெயிச்சிட்டா அப்படி இப்படின்னு மார்க் சம்மந்தப்பட்ட விஷயத்த மார்க்குன்னு சொல்லாமல் எல்லாத்தையும் வந்து ஒப்பிச்சிட்டு இருக்காங்க. கனவுல பார்த்தது எல்லாத்தையும். ஏய் சங்கரபாணி என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது சிஸ்டர் இது மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே, அடப்பாவி ஆதாரமே இல்லாமல் என் முகத்தெரிய இவனே கிழிச்சிருவான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி தாரா வந்து பேசும்போது, இது எல்லாம் கனவுல பார்த்தேன் சிஸ்டருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம சங்கரபாணி அப்பா எப்படியோ கடைசி நேரத்தில் சமாளிச்சிட்டான், என்னது இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கே சரியில்லையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது.
நம்ம மாரி வந்து ஃபேக்ட்ரியில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டில் நம்ம வெண்ணிலா வந்து நிற்கிறாங்க. வெண்ணிலா வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக வேலை வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, எல்லோரும் வேகமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம கஷ்ட நஷ்டம்லாம் அறிஞ்சு யார் இது மாதிரிலாம் செய்வா அப்படின்னு சொல்லி வெகுவாக சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்க வேற ஏதோ டீப் சிந்தனையில் வந்து இருக்காங்க. சங்கரபாணி ஏன் அப்படியெல்லாம் சொல்லணும், ஏதோ ஆதாரம் என்னென்னமோ சொன்னாங்களே, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாறி ஒன்று நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னோன்னா அவங்களுக்கே ஒன்றும் கோகிலா வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. இதுக்கு பின்னாடி வேற ஏதோ நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம கோகிலா பாட்டிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி தகவல் தெரிஞ்சோன்னே, என்ன கொஞ்சம் அவசரமாக வந்து அரை நாள் லீவ் வேணும், நான் வெளில போயிட்டு வந்துடுறேன், எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து பார்க்குறாங்க. வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள்ட்ட இது மாதிரி பிரச்சனை மேலே பிரச்சனையாக இருக்குது, எங்களால் எதுவும் செய்ய முடியாது பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து நிற்கிறாங்க. அவங்க பாட்டி முன்னாடி, என்ன பாட்டி இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களே, நான் உண்மையை தானமா சொன்னேன், என்னம்மா என்னால் செய்ய முடியும், எனக்கு இருக்கிற ஒரே ஆசை நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும் தான், அந்த ஆசை வந்து நிறைவேறுமா இல்லையான்னு தெரியல, எனக்கே வந்து பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. ரஞ்சித்துக்கிட்ட இந்த தகவல் வந்து சொல்கிறாங்க. ஏ என்னாலாம் நம்ப முடியாது, ஏன்னா பாட்டி நீயும் திருப்பி ட்ராமா ப்ளே பண்ணி உன் கழுத்தில் தாலி கட்ட பர்ஃபார்ம் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கரெக்டாக வந்து கண்டுபிடிக்கிறாங்க நம்ம ரஞ்சித்து. ஏய் நான் அப்படியெல்லாம் திட்டம் போடவே இல்லை, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, ஒரு வேளை இது மாதிரிலாம் நடந்துச்சுன்னா நீ என்ன வேணான்னு சொல்லு நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, இதுவே பாட்டிக்கு ஏதாவது பிரச்சனையாகி நீ கடைசி நேரத்தில் வர முடியாமல் போயிட்டுனா நீ காலத்துக்கு வந்து வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பல்ல, பாட்டி வந்து உன்னை பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி வரேன், அங்கே எதுவும் ட்ராமா இருக்காதுன்னு நான் நம்புறேன்னு சொல்லிட்டு போகும்போது ஜோசியரை வந்து கூட்டிகிட்டு வராங்க. அந்த இடத்துல நம்ம ஆஸ்னியும் ஸ்ரீஜாவும் அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். தாராக்கு வந்து ஆப்பு மேலே ஆப்பு வைக்க போகிறாங்க அந்த இடத்துல. இதை வந்து தாரா வந்து கரெக்டாக சொல்லிடுறாங்க. சிஸ்டர் போன வருஷத்தில் நீங்கள் ஏதோ நாலு கால் ஜீவனாக இருந்திருப்பீங்களோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்டா பின்ன ஜோசியர் வராங்கன்னு வாசலை பார்க்காமையே கண்டுபிடிக்கிறீங்க, வேற யாருடா இந்த வீட்டுக்கு வருவா அப்படி சொல்கிறீங்களா, அதுவும் கரெக்டு தாங்கிற மாதிரி செமையாக காமெடி பண்ணுறாங்க தாரா அந்த இடத்துல. ஜோசியரே இப்போல்லாம் எங்கள் அத்தைக்கு வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வருது, கால் அடி வைக்கிற இடம் எல்லாமே வந்து வலிக்கு விழுவுறாங்க, பிரச்சனையாகுது, எல்லாமே வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அப்படியா, அப்படின்னா சின்னதாக பரிகாரம் பண்ணால் சரியாயிடும், நீங்கள் வந்து ஆணி ஷூவை போட்டுக்கிட்டு அப்படியே வந்து நடக்கணும், அது மட்டும் இல்லாமல் கையில் வந்து தீச்சட்டியை வந்து ஏந்திக்கிட்டு கோயிலை வந்து 40 தடவை சுற்றி வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரிலாம் பண்ணால் என்ன ஆகும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம், அதெல்லாம் ஓகே, ஆனால் கைக்கும் காலுக்கும் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி சங்கரபாணி கேட்டோன்னே, நமக்கு என்னத்த முக்கியம், நீங்கள் கடைசி வரைக்கும் எங்கள் கூட இருக்கணும் தான் நான் ஆசைப்பட்றேன். ஏய் என்னால் இதெல்லாம் செய்யவே முடியாது, செஞ்சு தான் ஆகணுங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம சங்கரபாணியும் சொல்கிறாங்க. ஆஸ்னி வேணும்னு கோத்து விட்றாலோ இல்லை கோத்து விடாமல் இருக்காளோ, கடைசி நேரத்தில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும்போது, சரிடா உனக்காக நான் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லி தாரா வந்து அந்த இடத்துல பண்ண வைக்கிறது பண்ணி வந்து சொல்கிறாங்க. சரிடா நான் யோசிக்கிறேன், இல்லை சிஸ்டர் நீங்கள் பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க நம்ம சங்கரபாணி. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து நம்ம ரஞ்சித் வந்து முன்னாடி வந்து நின்னோன்னே அவங்க பாட்டி வந்து தாலி எடுத்து காட்டுறாங்க. எனக்கு தான் ஆரம்பத்திலே தெரிஞ்சிச்சு.